அத்தியாயம் 362. தளபதி தரத்திற்கு மேம்படுத்தப்படும் பேய் வேட்டை படைகளுக்கான சோதனை பாகம் 2. லாங் ஹவோசன் அவனை ஒரு சந்தேக பார்வையுடன் பார்த்து, என்ன? ஏதாவது பிரச்சினையா என்று கேட்டான். இல்லை, ஒண்ணுமில்லை. அந்த பணியாளன் பேசும்போது திக்கித் திணறினான், தொண்டையில் உமிழ்நீரை விழுங்கியபடி. முன்பு இவர்கள்தான் மிஷன் டவரில் ஒரு புயலை கிளப்பியவர்கள். இவனுங்க இவ்வளவு இளமையாக இருக்கிற நிலையில் தளபதி தரத்தை எட்டுவது ஒருபுறம் இருக்க, இவர்கள் பொதுத்தர டெமன் ஹண்ட் அணியாக இருப்பதே அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அவன் விரைவாகவே 21வது பொதுத்தர டெமன் ஹண்ட் அணியை வரவேற்றான். இந்த பணியாளன் இவர்களின் நிலைமைகளைப் பற்றி கேட்கத் துணியவில்லை. தயவு செய்து என்னை பின்தொடர்ந்து கூட்டமைப்பின் பெரிய மைதானத்திற்கு வாருங்கள். டெமன் ஹண்ட் அணி ஆய்வுக் குழுவுக்கு ஏற்கனவே தகவல் கொடுத்தாச்சு. உங்க சோதனை வாரியர் கோவில் மைதானத்தில் நடக்கும் என்று மரியாதையாக சொன்னான். புரிந்தது, நன்றி. கூட்டமைப்பின் பெரிய மைதானம் டெமன் ஹண்ட் அணிகளின் மிஷன் டவரில் இருந்து பெரிதாக தூரத்தில் இல்லை. விரைவாகவே எல்லோரும் சோதனை மைதானத்திற்கு வந்து சேர்ந்தனர். கூட்டமைப்பின் பணியாளன் சோதனைக்கு பொறுப்பானவர்கள் ஏற்கனவே அங்கு இருப்பதாக சொல்லவில்லை. மேலும் அவர்கள் 6 பேர் கொண்ட குழுவாக இருந்தனர். அவர்களின் உடைகளை பார்த்தால் ஒவ்வொருவரும் அவரவர் கோவில்களில் இருந்து வந்தவர்கள் என்பது தெரிந்தது. எல்லோரும் 30 அல்லது 40 வயதிருக்கும். லாங் ஹவோசன் தலைமையில் 7 பேர் கொண்ட குழு பணியாளனுடன் மைதானத்திற்குள் நுழைந்ததை பார்த்து இந்த 6 ஆய்வாளர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து பெரும் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினர். இவனுங்க ரொம்ப இளமையாக இருக்கானுங்க. இந்த இடத்தை சிப்பாய் தர உயர்வு சோதனை நடக்கும் இடம்னு தவறாக நினைச்சுட்டானுங்களா? ஆனால் பணியாளன் லாங் ஹவோசென் குழு நிரப்பிய ஆவணங்களை நைட் ஆய்வாளனிடம் காட்டியபோது எந்த தவறும் இல்லை என்பது புரிந்தது. இவர்கள் உண்மையாகவே தளபதி தரத்திற்கு உயர சோதனைக்கு தயாராக இருந்தனர். ஆனால் இவனுங்க வயசு என்ன? இவனுங்க ஒருத்தனுக்கு கூட 25 வயசு தாண்டிய மாதிரி தெரியலையே. மிஷன் டவரைச் சேர்ந்த அந்த பணியாளன் ஆவணங்களை கொடுத்துவிட்டு விரைவாக வெளியேறினான். அவன் மேற்பார்வையாளனாக இருக்கப் போகிறான். சந்தேகம் இருந்தாலும் ஆய்வாளர்களால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. ஏனெனில் லாங் ஹவோசென் குழு நிரப்பிய ஆவணங்கள் மிக தெளிவாக இருந்தன. இவர்களின் பயிற்சி அளவை பொறுத்தவரை இந்த இளைஞர்களுக்கு தளபதி தர உயர்வு சோதனையை எடுக்கும் திறன் இருந்தது. லாங் ஹவோசென் முன்னேறி 6 ஆய்வாளர்களுக்கு முன் நின்றான். வலது முஷ்டியை மார்பில் வைத்து ஒரு நைட் வணக்கம் செய்தான். ஆய்வாளர்களே, 21வது பொது தர டெமன் ஹண்ட் அணியின் தலைவன் லாங் ஹவோசென் அறிக்கை அளிக்கிறேன். மற்ற குழுவை வழிநடத்திய நைட் ஆய்வாளனும் ஒரு நைட் வணக்கம் செய்து, வணக்கம், நான் இந்த முறை உங்களை ஆய்வு செய்யும் நைட். ஒவ்வொரு டெமன் ஹண்ட் அணியும் உயர்வுக்கு இந்த சோதனையை கடந்தாக வேண்டும். சோதனையின் விவரங்கள் விரைவில் விளக்கப்படும். ஆனால் முதலில் உங்கள் ஆன்மீக ஆற்றல் அளவுகளின் துல்லியத்தை சரிபார்க்க வேண்டும்.
பின்னர் வலிமை சோதனையை தொடங்குவோம். எல்லோரும் சோதனையில் தேர்ச்சி பெற வேண்டும், அப்போதுதான் அணி உயர முடியும். நீங்கள் தயாராகிவிட்டீர்களா? லாங் ஹவோசென் மரியாதையுடன் பதிலளித்தான். அறிக்கை: 21வது பொது தர டெமன் ஹண்ட் அணியின் எல்லா உறுப்பினர்களும் தயாராக உள்ளனர். நைட் ஆய்வாளன் தலையசைத்து, சரி, அப்போ ஆன்மீக ஆற்றல் சோதனையை தொடங்குவோம். இந்த ஆவணத்தில் எழுதியவை துல்லியமாக இருந்தால் உங்களில் ஒவ்வொருவரும் ஆறாவது படியில் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு தனித்தனி சோதனைகளுக்கு தயாராகுங்கள். ஆம். மற்றவர்களும் முன்னேறி ஒரு வரிசையில் நின்றனர். ஒவ்வொரு ஆய்வாளனும் அவர்களுக்கு உள் ஆன்மீக ஆற்றலை அளவிட பயன்படுத்தப்படும் நீர்ப்படிகத்தை கொடுத்தான். முதல் பணியாக அவர்கள் தங்கள் ஆன்மீக இறக்கைகளை வெளிப்படுத்த வேண்டும், பின்னர் சோதனைக்கு செல்ல வேண்டும். இது ஏமாற்றுவதை தவிர்க்கவே. ஏனெனில் சில மருந்துகள் தற்காலிகமாக உள் ஆன்மீக ஆற்றலை உயர்த்தலாம், ஆனால் ஆறாவது படியின் அடையாளமான ஆன்மீக இறக்கைகளை போலி செய்ய முடியாது. ஆய்வாளர்களின் அதிர்ச்சியான பார்வைகளுக்கு மத்தியில் 7 பேரும் உடனடியாக 8 ஜோடி ஆன்மீக இறக்கைகளை விரித்தனர். வாரியர் கோவில் மைதானத்தில் உடனடியாக அடிப்படை ஆன்மீக ஆற்றலின் பெரும் புயல் நிரம்பியது. மற்ற ஆய்வாளர்கள் இன்னும் பரவாயில்லை. இந்த இளைஞர்கள் இளமையாக இருந்தாலும் சோதனையை எதிர்கொள்ள துணிந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஏதோ ரகசியம் இருக்க வேண்டும். ஆனால் நைட் ஆய்வாளன் முற்றிலும் அதிர்ந்து போனான். ஹான் யுவின் ஆன்மீக இறக்கைகள் சாதாரணமாக இருந்தன. ஆறாவது படியில் உள்ள சாதாரண நைட்களின் இறக்கைகளை விட சற்று பெரியவை. இது அவனது அபாரமான திறமையை காட்டியது. ஆனால் லாங் ஹவோசென் தனது 4 இறக்கைகளை பிரகாசமாக மின்ன விடுத்தபோது இந்த ஆய்வாளன் முற்றிலும் அதிர்ச்சியடைந்து வார்த்தைகளே இல்லாமல் நின்றான். என்ன? இது என்ன மாதிரியான ஆன்மீக இறக்கைகள்? உயர்தர நைட் ஆக இருந்தாலும் இவன் கணக்கிலடங்கா ஆன்மீக ஆற்றல்களை பார்த்திருக்கிறான். ஆனால் 2 ஜோடி இறக்கைகளை முதல் முறையாக பார்க்கிறான். லாங் ஹவோசெனின் கையில் இருந்த கிறிஸ்டல் பந்து 7312 என்ற எண்ணிக்கையை காட்டியது. மற்ற ஆய்வாளர்களும் அவனை உற்று பார்த்தனர். இந்த ஆன்மீக இறக்கை மிகவும் வித்தியாசமாக உள்ளது என்று நினைத்தனர். நைட் ஆய்வாளன் இறுதியாக மிகவும் கஷ்டப்பட்டு தன்னை மீட்டு, லாங் ஹவோசென், உன் ஆன்மீக இறக்கைகளுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டான். லாங் ஹவோசென் உரத்த குரலில் பதிலளித்தான், ஆய்வாளரே, எனக்கும் தெரியவில்லை. இது ஆன்மீக ஆற்றலின் மாறுபாடு காரணமாக இருக்கலாம். அவனருகில் இருந்த சிமா சியான் தன்னை அடக்க முடியாமல், ஆய்வாளரே, எங்க தலைவனுக்கு சும்மா உயர்ந்த திறமை இருக்கு, அதனால சாதாரண மனுஷங்களை மாதிரி இல்லாம வித்தியாசமா இருக்கான் என்று குறுக்கிட்டான்.
உயர்ந்த திறமையா? நைட் ஆய்வாளனின் வாய் மூலைகள் துடித்தன. இவனோட திறமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, இல்லையா? இந்த விசித்திரமான நிலைமையை கூட்டமைப்புக்கு அறிக்கையிட வேண்டும். ஒரு நிமிஷம் பொறுங்க. உங்க விசேஷமான ஆன்மீக இறக்கைகள் காரணமாக உங்க நிலைமையை கூட்டமைப்புக்கு அறிக்கையிட வேண்டும். ஆனால் மற்றவர்கள் இப்போவே தங்கள் சோதனைகளை தொடங்கலாம். லாங் ஹவோசெனும் கொஞ்சம் உதவியற்றவனாக உணர்ந்தான். ஆனால் அவனது ஆன்மீக இறக்கைகளை மாற்ற முடியவில்லை. வெளியிடும்போது அவை தவிர்க்க முடியாமல் இரண்டு ஜோடிகளாக வந்தன. சரி. நைட் ஆய்வாளன் அவசரமாக வெளியேறினான். மற்ற ஆய்வாளர்களும் மிகவும் ஆர்வமாக இருந்தாலும் சோதனை தொடர வேண்டும். நைட் ஆய்வாளன் சென்றதால் லாங் ஹவோசெனும் ஹான் யுவும் மற்றவர்களை தொலைவில் இருந்து பார்க்க மட்டுமே முடிந்தது. வரிசைப்படி முதலில் சோதனைக்கு சென்றவள் வாங் யுவான் யுவான். மற்றவர்கள் தற்காலிகமாக மைதானத்தில் இருந்து விலகினர். வாங் யுவான் யுவானும் வாரியர் கோவில் ஆய்வாளனும் மட்டுமே உள்ளே இருந்தனர். இந்த வாரியர் ஆய்வாளன் உறுதியான உடலமைப்பும் கம்பீரமான தோற்றமும் கொண்டவன். இடது கையில் ஒரு கேடயமும் வலது கையில் ஒரு கனமான வாளும் இருந்தன. அவன் வாங் யுவான் யுவானை எதிர்கொள்ளும்போது அலட்சியமாக இல்லை. டெமன் ஹண்டர்களும் சாதாரண மனிதர்களும் ஒரே மாதிரி இல்லை. இருவரும் ஆறாவது படியில் இருந்தாலும் டெமன் ஹண்டர்கள் குறைந்தபட்சம் 2 அல்லது 3 சாதாரண எதிரிகளை கையாள முடியும். வாங் யுவான் யுவான் இளமையாக இருந்தாலும் இந்த ஆய்வாளன் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தான். தயாரா? என்று வாரியர் ஆய்வாளன் வாங் யுவான் யுவானிடம் கேட்டான். வாங் யுவான் யுவான் பதிலளித்தாள், ஒரு நிமிஷம். அவளது விண்வெளி கவசத்தை அழகாக அணிந்திருந்தாள். அதை பார்த்த ஆய்வாளனுக்கு பொறாமை தோன்றியது. மறுபுறம் ஆறாவது படியில் இருந்தாலும் இவள் பிரகாச தர உபகரணத்தை அணிந்திருந்தாள். ஆனால் ஆய்வாளனாக இருந்த அவனிடம் வெறும் ஆன்மீக கவசமே இருந்தது. பாங்! பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மா கேடயம் திடீரென தரையில் விழுந்தது. வாரியர் ஆய்வாளனை ஒரு முறை பயமுறுத்தியது. இந்த பயங்கரமான கேடயம் வாங் யுவான் யுவானை விடவும் பெரியதாக இருந்தது. மேலும் ஒரு ஆதிக்க மனோபாவத்தை வெளிப்படுத்தியது. இன்னொரு பிரகாச தர உபகரணமா? வாரியர் ஆய்வாளனின் வாய் மீண்டும் துடித்தது. டெமன் ஹண்டராக இருப்பது உண்மையிலேயே பொறாமையை தூண்டுகிறது. வாங் யுவான் யுவான் தனது 3 விண்வெளி ரத்தினங்களை பிரம்மாண்டமான தெய்வீக ஆன்மா கேடயத்தில் பதித்தபடி ஆய்வாளனிடம் கேட்டாள், ஆய்வாளரே, சோதனையில் எப்படி தேர்ச்சி பெறுவது? ஆய்வாளன் வேதனையான முகபாவனையுடன் பதிலளித்தான், நாங்கள் ஆய்வாளர்கள் அனைவரும் ஆறாவது படியின் ஐந்தாவது தரத்தில் இருக்கிறோம். எங்களை வீழ்த்தினால் நீங்கள் தேர்ச்சி பெறுவீர்கள். லாங் ஹவோசெனின் 4 இறக்கைகளின் அதிர்ச்சியால் ஆய்வாளர்கள் சோதனையின் விவரங்களை விளக்க மறந்துவிட்டனர். ஆறாவது படியின் ஐந்தாவது தரம் என்றால் அவர்களின் உள் ஆன்மீக ஆற்றல் 6600 அலகுகளுக்கு மேலிருக்கும்.
சரி, இப்போ நான் தயார் என்று வாங் யுவான்யுவான் தலையசைத்தாள். அவர்களின் உரையாடல் அருகில் இருந்தவர்களால் கேட்கப்பட்டது. சிமா சியான் தைரியமாக, ஹேய், ஆறாவது படியின் ஐந்தாவது தரமா? இவனுங்க எவ்வளவு லேசான அழுத்தம் கொடுக்குறானுங்க என்று கூறினான். லாங் ஹவோசன் அவனை ஒரு முறை முறைத்து அவனை வாயை மூட வைத்தான். இருப்பினும் அருகில் இருந்த ஆய்வாளர்கள் எந்தவித கலக்கமும் இல்லாமல் இருந்தனர். உண்மையைச் சொல்ல போனால், நீங்கள் கொஞ்சம் சிறந்த உபகரணங்களை அணிந்திருக்கலாம், ஆனால் ஆன்மீக ஆற்றலின் இடைவெளியை உபகரணங்கள் மட்டும் நிரப்ப முடியாது. ஆனால் அவர்களின் மனநிலை தடுமாறியபோது மறுபுறம் போர் தொடங்கியது, அல்லது சரியாகச் சொன்னால் முடிந்தது. ஒரு வெள்ளி ஒளியின் மின்னலுடன் ஒரே அடியில் முடிந்தது. ஆமாம், ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை வாங் யுவான்யுவான் ஒரே ஒரு தாக்குதலை மட்டுமே பயன்படுத்தினாள், மேலும் தனது ஆன்மீக அடுப்பின் திறனை சோதிக்க முயன்றாள். அவளது தாக்குதல் எளிமையாக இருந்தது. விண்வெளி வாசல் ஆன்மீக அடுப்பு மூலம் உடனடியாக இடமாற்றம் செய்து வாரியர் ஆய்வாளனின் பின்புறம் வந்து விண்வெளி பிளவு தாக்குதலை ஆர்ப்பாட்டமாக தொடர்ந்தாள். அந்த வாரியர் ஆய்வாளன் உள்ளுணர்வாக தனது கேடயத்தை எதிர்க்க பயன்படுத்தினான். ஆனால் உடனடியாக கேடயம் உடைந்து அவன் 20 மீட்டர் தூரத்திற்கு பறந்து வாரியர் மைதானத்தின் தரையில் விழுந்து ஒரு பள்ளத்தை உருவாக்கினான். இப்படியாக போர் இல்லை, சோதனை முடிந்தது. வாங் யுவான்யுவான் இந்த முடிவால் மேலும் ஆச்சரியப்பட்டு, ஆன்மீக அடுப்புகள் உண்மையிலேயே பயனுள்ளவை என்று முணுமுணுத்தாள். மற்ற 4 ஆய்வாளர்களும் உடனடியாக கல்போல் ஆனார்கள். இது என்ன? இப்படியே முடிந்ததா? இந்த பெண் வாரியர் உடனடி இடமாற்றத்தை பயன்படுத்தவில்லையா? உடனடியாக இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு வாரியரா? ஹான்யூ முதலில் எதிர்வினையாற்றி அந்த வாரியர் கோவில் ஆய்வாளனுக்கு ஒரு குணப்படுத்தும் மந்திரத்தை அளித்தான். உண்மையில் வாங் யுவான்யுவானின் வலிமை இந்த வாரியர் ஆய்வாளனுடன் இவ்வளவு பெரிய இடைவெளியை கொண்டிருக்கவில்லை. ஆனால் விண்வெளி வாசல் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. உடனடி இடமாற்றத்தை மட்டுமல்லாமல் வாங் யுவான்யுவானின் ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்களை மறைத்தது. அந்த வாரியர் ஆய்வாளன் ஆபத்தை உணர்ந்து திரும்பாவிட்டால் விண்வெளி பிளவு தாக்குதல் அவனை நேரடியாக தாக்கியிருக்கும். அவளது வலிமை உயர்ந்தவுடன் வாங் யுவான்யுவான் தெய்வீக ஆன்மா கேடயத்தின் சக்தியை மேலும் மேலும் வெளிப்படுத்த முடிந்தது. விண்வெளி பிளவு தாக்குதல் தெய்வீக ஆன்மா கேடயத்தின் ஒரு சக்தி வாய்ந்த திறனாக இருந்தது. மேலும் இப்படி தயாராக இல்லாத நிலையில் இந்த வாரியர் ஆய்வாளனுக்கு வாங் யுவான்யுவானை விட வலுவான ஆன்மீக ஆற்றல் இருந்தாலும் அவனால் எதிர்க்க முடியவில்லை. இதனால் அவன் இவ்வளவு பெரிய இழப்பை சந்தித்தான். நிச்சயமாக வாங் யுவான்யுவான் தொடர்ந்து தாக்காததால் அவன் பெரிய காயம் அடையவில்லை. மனமுடைந்து மனச்சோர்வுடன் வாரியர் ஆய்வாளன் தரையில் இருந்து எழுந்து வாங் யுவான்யுவானை ஒரு கோபமான பார்வையுடன் பார்த்து சோதனை தேர்ச்சி என்று கூறி முகம் இருண்டு வெளியேறினான். வாங் யுவான்யுவான் தனது தோழர்களிடம் திரும்பி வந்து தோள்களை குலுக்கி விண்வெளி வாசல் ஆன்மீக அடுப்பு இவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்று தான் எதிர்பார்க்கவில்லை என்று சைகை செய்தாள்.